பட வாய்ப்புக்காக இப்படியா? கயல் ஆனந்தி செய்ததை பார்த்த ரசிகர்கள் பகீர், என்ன இப்படி இறங்கிட்டாங்க? தென்னிந்திய திரைப்பட நடிகையான கயல் ஆனந்தி 2012ஆம் ஆண்டு தெலுங்கில் வெளிவந்த பஸ் ஸ்டாப் என்கின்ற திரைப்படத்தில் அறிமுகமாகி அறிமுக நாயகியாகி அறிமுகம் செய்து வைக்கப்பட்டார். இதனை அடுத்து இவர் 2013ஆம் ஆண்டு தெலுங்கு படத்தில் நடித்த இவர் 2014இல் கிரீன் சிக்னல் என்ற தெலுங்கு படத்தில் நடித்ததை அடுத்து அதே ஆண்டு பொறியாளன் என்கின்ற திரைப்படத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைத்தது. இந்த படத்தை தயாரித்தவர் இயக்குனர் வெற்றிமாறன். தமிழ் திரையுலகில் பொறியாளன் என்கின்ற திரைப்படத்தின் மூலம் திரையுலக வாழ்க்கையை ஆரம்பித்த இவர் கயல் என்ற பிரபு சாலமன் இயக்கிய திரைப்படத்தில் நடித்து ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார். இந்த திரைப்படத்திற்கு பிறகுதான் தன்னுடைய பெயருக்கு முன்னால் கயல் என்று போட்டு கயல் ஆனந்தியாக மாறினார். கயல் திரைப்படத்தை அடுத்து விசாரணை, சண்டி வீரன், த்ரிஷா இல்லனா நயன்தாரா போன்ற படங்களில் தனது சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். இதனை அடுத்து ரசிகர்கள் வட்டாரம் அதிகரித்ததை அடுத்து இன்னும் கூடுதலாக திரைப்படங்கள் இவரை தேடி வந்தது. அந்த வகையில் எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, கடவுள் இருக்கான் குமாரு, ரூபாய், மன்னர் வகையரா, படியேறும் பெருமாள் போன்ற படங்களில் நடித்த இவர் சினிமாவில் பிஸியாக இருக்கும் போதே திருமணம் செய்து கொண்டார். திருமணம் செய்து கொண்டதை அடுத்து திரைப்படங்களில் நடிக்க மாட்டார் என்று எதிர்பார்த்த போது கணவன் வீட்டில் இருந்தவர்கள் இவர் நடிப்புக்கு பச்சை கொடி காட்டியதை அடுத்து திருமணத்திற்கு முன்பை விட தற்போது திரையுலகில் அதிக அளவு கவனத்தை ஈர்த்து வருகிறார். சமூக வலைதள பக்கங்களிலும் படு பிஸியாக இருக்கக்கூடிய கயல் ஆனந்தி தற்போது திரைப்பட வாய்ப்புகளை பெற வேண்டும் என்பதற்காக கூடுதல் கவர்ச்சி காட்ட திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் கசிந்துள்ளது. இதனை அடுத்து என்ன இப்படி இறங்கிட்டீங்க என்று ரசிகர்கள் கேட்கிறார்கள். சினிமாவில் அறிமுகமான புதிதில் குடும்ப குத்துவிளக்காக நடித்துக் கொண்டிருந்த நடிகை கயல் ஆனந்தி த்ரிஷா இல்லனா நயன்தாரா என்ற திரைப்படத்தில் நடித்திருந்தார். அத்துடன் தொடர்ந்து திருமணம் செய்து திருமண வாழ்க்கையில் ஐக்கியமானார் அம்மணி. ஆனால் திருமணத்திற்கு பிறகும் திரைப்படங்களில் நடித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் திருமணத்திற்கு பிறகுதான் இவர் காட்டில் அடைமழை என்றே கூறலாம். அம்மணியின் புகுந்த வீட்டில் சினிமாவில் நடிப்பதற்கு எந்த தடையும் போடாத காரணத்தினால் தொடர்ந்து படங்களில் நடித்துக் கொண்டிருக்கிறார். ஆனாலும் திருமணமான நடிகை என்பதால் பட வாய்ப்புகள் குறையவே வருகிறதாம். அதனை சரி காட்டுவதற்காக எந்த அளவுக்கு வேண்டுமானாலும் கிளாமரில் இறங்கி கலக்க தயாராக இருக்கிறார் kayalanandhi. மேலும் படுக்கையறை காட்சிகளிலும் நடிக்க சம்மதம் தெரிவித்திருக்கிறாராம் kayalanandhi. பட வாய்ப்புக்காக இப்படியா, என்ன இப்படி இறங்கிட்டீங்க என்று ரசிகர்கள் வாயை பிளந்து வருகின்றனர். இதனை அடுத்து எந்த விஷயம் தற்போது இணையத்தில் வைரலாக பரவி வருவதோடு ரசிகர்கள் மத்தியில் பேசு பொருளாகவும் மாறிவிட்டது. இதனை அடுத்து இந்த விஷயம் தெரியாத அவர்களது நண்பர்களுக்கும் இந்த விஷயத்தை ஷேர் செய்து வருகின்றனர். நடிகை சாய் பல்லவி பிரேமம் என்ற படத்தில் மலர் டீச்சராக நடித்து பாப்புலரானவர். அவரது லுக், யதார்த்த நடிப்பு, டான்ஸ் என அனைத்தையும் ரசிகர்களை கவர்ந்தது. தமிழ், தெலுங்கை தாண்டி தற்போது இந்தியிலும் சாய் பல்லவி நடிக்க இருக்கிறார். அவர் ரன்வீர் கபூருடன் ராமாயணம் படத்தில் நடித்து வருகிறார். அவர் அதில் சீதையாக நடித்தும் வருகிறார். சாய் பல்லவி தற்போது காதலிலும் விழுந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. 10 வருடமாக ஒருவரை காதலித்து வருகிறேன். அபிமன்யு என்கின்ற கதாபாத்திரத்தை தான் காதலித்து வருகிறேன். மகாபாரதம் கதையில் வரும் அர்ஜுனின் மகன் அபிமன்யு தான் அவர் என சாய் பல்லவி கூறியிருக்கிறார். இந்த நியூஸை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. சேனலை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்ல உங்களை மீட் பண்றேன்.